வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் இன்றைய நாள் எப்படி இருக்கு, இது எப்படி தெரிஞ்சுக்கலாம்? ஜோதிடம் பார்க்க தெரியாதவர்களும் இன்னைக்கு நாள் எப்படி இருக்கு, ஒரு புதிய விஷயத்தை செய்ய போகிறோம், இல்லை ஏதோ ஒரு நல்ல விஷயம் செய்யக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குமா அப்படிங்கிறத பொதுவாக உங்களுடைய நட்சத்திரப்படி எப்படி தெரிஞ்சுக்கலாம். நட்சத்திரப்படி மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியுமே தவிர உங்களுடைய ஜாதகப்படி இது நம்ம எடுத்துக்க முடியாது. ஜாதகப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு பல கணிப்புகள் இருக்குது. அதை பற்றி நான் இந்த வகுப்பில் சொல்லலை. இப்போ நான் சொல்ல போகிறது உங்களுடைய நட்சத்திரம் மட்டும் வச்சு எப்படி இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை அனுகூலம் தரக்கூடிய நாளாக இருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கு வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. எல்லாரும் காத்தால எழுந்திரிச்ச உடனே முதல் வேலையாக இந்த ஜோதிடத்தின் மீது ஆர்வம் இருக்கின்றவர்கள் பண்ணுற முதல் வேலை காலங்காத்தால இன்னைக்கு ராசி பலன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத டிவியில் பார்க்குறோம். அப்படி டிவியில் பார்க்கும்போது அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் நமக்கு இன்னைக்கு நாள் அனுகூலமான நாளா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற விஷயங்கள் நம்ம செய்வோம். ஆனால் இப்போ நான் சொல்லித்தரப்போகின்ற இந்த நட்சத்திரப்படி உங்களுக்கு இன்றைய நாள் நல்ல நாளா அப்படிங்கிறது நட்சத்திர தாரை தாரா பலன் இந்த மாதிரி ஒரு கணிப்பிலிருந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் இன்னைக்கு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கக்கூடிய நாள் தான் இந்த நட்சத்திர தாரா பலன்.
இன்னைக்கு நாள் எப்படி இருக்கு, நம்ம ஒரு விஷயத்தை செய்யலாமா அப்படிங்கிறதுக்கு நட்சத்திரத்தை அடிப்படையாக வச்சு கணக்கு செய்கின்ற ஒரு கணக்கு. இதற்கு பெயர் நட்சத்திர தாராபலன். இதற்கு தேவையானது உங்களுடைய பிறப்பு நட்சத்திரம் மட்டும்தான் தேவை. மற்றபடி உங்களுடைய ஜாதக கட்டத்தில் நடக்கக்கூடிய கோச்சார கிரகங்களுடைய பலன்கள் மற்றும் தசா இது எதுவுமே நம்ம கணக்கில் எடுத்துக்காம உங்களுடைய நட்சத்திரத்தை மட்டும் அடிப்படையாக வச்சு எப்படி ஜாதகத்தை பார்க்காம இன்னைக்கு நாள் எப்படி இருக்கு அப்படிங்கிற பொதுவான ஒரு கணிப்பு எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வகுப்பு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நட்சத்திரங்களுடைய அட்டவணை. நான் 27 நட்சத்திரங்களையும் 3 3 நட்சத்திரங்களாக எப்படி ஒரு கிரகத்திற்கு பிரித்து வைத்திருக்கின்றார்களோ அந்த வரிசையில் எழுதி வச்சிருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அதே மாதிரி இதில் ஜென்மம், அணுஜென்மம், திரிஜென்மம் அப்படின்னு 3 நட்சத்திரங்களுக்கும் 3 பேருக்கு. இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரங்களும் கேதுவினுடைய நட்சத்திரங்கள். அதற்கு அடுத்தபடியாக பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரங்களும் சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள். கிருத்திகை, உத்திரம், உத்ராடம் இந்த 3 நட்சத்திரங்களும் சூரியனுடைய நட்சத்திரங்கள். ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரங்களும் சந்திரனுடைய நட்சத்திரங்கள். மிருகசீஷம், சித்திரை, அவிட்டம் செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள். திருவாதிரை, சுவாதி, சதயம் ராகுவினுடைய நட்சத்திரங்கள். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி குருவினுடைய நட்சத்திரங்கள். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி சனியினுடைய நட்சத்திரங்கள். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த 3 நட்சத்திரங்களும் புதனுடைய நட்சத்திரங்கள். இந்த ஜென்மம் அப்படிங்கிறது இந்த ஜென்மத்தை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். அதற்கு அடுத்தபடியாக அணு ஜென்மம் அப்படிங்கிறது அடுத்த பிறவியை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். திரு ஜென்மம் என்பது போன பிறவியை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். அதை தான் ஜென்மம், அணு ஜென்மம், திரு ஜென்மம். அதாவது அஸ்வினியில் ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னு சொன்னா மகம் அவருக்கு அடுத்த பிறவியாக வந்து அமையும். மூலம் என்பது இதற்கு முந்தைய பிறவியை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். இப்படிதான் ஜாதகத்துல நட்சத்திர தாரையினுடைய பலன்களை குறிச்சிருக்காங்க. இப்போ அடுத்த அட்டவணையை பார்க்க போறோம். முதல் அட்டவணையில் இருக்கக்கூடியது நட்சத்திரங்கள், இரண்டாவது அட்டவணையில் இருக்கக்கூடியது இந்த தாரையினுடைய பலன்கள். முதல்ல இருக்கக்கூடியது ஜென்ம தாரை, அடுத்தது சம்பத்து தாரை, விபத்து தாரை, சேம தாரை, பிரத்யேக தாரை, சாதக தாரை, வதை தாரை, மைத்ர தாரை, அதிமைத்ர தாரை இப்படின்னு 9 தாரைகள் இதில் எழுதியிருக்கேன். அதே மாதிரி இந்த கட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா 9 நட்சத்திரங்களாக இந்த பிரிவுகளாக எழுதி வச்சிருக்கேன். இப்போ இந்த 2 அட்டவணைகளையும் சேர்த்து வச்சு தான் நம்ம தினப்பலன் எப்படி ஒருத்தருக்கு கணிக்கணும் அப்படிங்கிறத பார்க்க முடியும். இப்போ நான் முதல்ல இருக்கக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்கள் கேதுவினுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொன்னேன். இந்த வரிசையை நம்ம எந்த காலத்திலும் மாற்றக்கூடாது. எப்படி 120 ஆண்டுகள் ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் அப்படின்னு சொல்லி குறித்து வச்சிருக்காங்களோ அப்போ அதற்குரிய தசாக்களும் 1 2ன்னு ஒரு வரிசை அடிப்படையில் தான் நமக்கு எழுதியிருக்காங்க.
இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு கேது தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கேது தசை முடிஞ்ச உடனே அவருக்கு நடக்கக்கூடிய அடுத்த தசா சுக்கிர தசா, அதற்கு அடுத்ததாக சூரிய தசை, அதுக்கப்புறமா சந்திர தசை. இந்த அடிப்படையில தான் இந்த நட்சத்திரங்களையும் தொடர்ந்து கேதுக்கு அப்புறமா சுக்கிரன், சுக்கிரனுக்கு அப்புறமா சூரியன், சந்திரன் அப்படின்னு ஒவ்வொரு கிரகங்களுடைய 3 நட்சத்திரங்களை இந்த அடிப்படையில தான் இந்த அட்டவணையில நான் எழுதி வச்சிருக்கேன். இந்த இரண்டு அட்டவணைகளையும் சேர்த்து வச்சு எப்படி தினப்பலன் கண்டுபிடிக்கலான்றதை பத்தி பார்க்கலாம். இப்போ ஒருவருடைய பிறப்பு நட்சத்திரம் அஸ்வினில பிறந்திருக்காரு அப்படின்னு சொன்னா அப்போ இதுதான் முதல் அப்படின்னா 1 அப்படின்னு சொல்லி நீங்க எழுதிக்கணும். இப்போ நான் காட்டியிருக்கின்ற இந்த அட்டவணையில உங்களுடைய நட்சத்திரம் எதுவோ எந்த வரிசையில இருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்க. அப்ப அந்த எண்ணுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும், 1 அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. அப்போ இந்த எண்ணையும் இந்த நட்சத்திரத்தையும் இதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய இந்த அட்டவணையும் சேர்த்து வச்சு இன்னைக்கு நாள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ உதாரணத்திற்கு ஒரு ஜாதகர் அஸ்வின்ல பிறந்திருக்காரு அப்படின்னு சொன்னா அவருக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னைக்கு நாள்ல இருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திர நட்சத்திரமா இருக்கு. இன்னைக்கு கேலண்டர் பார்க்குறோம், இன்னைக்கு நட்சத்திரம் சித்திரை. அப்படின்னா அஸ்வினில பிறந்திருக்க இந்த ஜாதகருக்கு இந்த சித்திரை என்பது நல்ல நாளா அப்படின்னு சொல்லி பார்த்தா அஸ்வினிய 1ன்னு சொல்லி எழுதியிருக்கேன். அதற்கு அடுத்தபடியாக 2, 3, 4, 5. அப்போ சித்திரை என்பது 5வது தாரையாக இந்த ஜாதகருக்கு வருது. அப்படின்னா 5 அப்படிங்கிறது பிரத்யேக தாரை. இந்த நாள் எப்படி அப்படின்னு பார்த்தா அசுபம் தரக்கூடிய நாள். அப்படின்னா இந்த நாளில் அஸ்வினில பிறந்த ஒரு ஜாதகர் ஒரு நல்ல நாளை செஞ்சா அவருக்கு அது அசுபமாக நல்லதாக இருக்காது அப்படிங்கிறது தான் இன்றைய தினப்பலன். இந்த அஸ்வினியில பிறந்த ஒருத்தருக்கு சுவாதி வருகின்ற நாள்ல ஒரு நல்லதை செய்யலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தா இது 6வது நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியது. 6 அப்படிங்கிறது சாதகத்தாரை சுபம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அப்படின்னா இந்த ஜாதகருக்கு அஸ்வினில பிறந்த இந்த ஜாதகருக்கு இன்னைக்கு நாள் சுவாதியாக இருந்தா, சுவாதி நட்சத்திரமாக இருந்தா அந்த நாளில் ஒரு நல்லது செஞ்சா அவருக்கு அது சுபமாக நல்ல விஷயமாக முடியும் அப்படிங்கிறது தான் இந்த ஜாதகருக்கு அமைந்திருக்கின்ற தினப்பலன். இப்போ நான் அஸ்வினி நட்சத்திரத்தை வச்சு எப்படி இந்த இரண்டு அட்டவணைகளையும் சேர்த்து நம்ம தினப்பலன் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். உங்களுடைய பிறப்பு நட்சத்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பாருங்க.
அந்த நட்சத்திரத்துக்கு உரிய நாளை 1 அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. அதற்கு அடுத்த நட்சத்திரங்களை 2, 3 அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வரிசையாக எழுதுங்க. இந்த வரிசைகளை எந்த விதத்திலும் நீங்கள் மாற்றி எழுதாதீங்க. அதுக்கப்புறமா இந்த அட்டவணையும் சேர்த்து ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய நட்சத்திரத்திற்கும் இந்த அட்டவணைக்கும் இருக்கக்கூடிய இந்த நாளில் மத்தியமமான பலனா, சுப பலனா, அசுப பலனா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இந்த அட்டவணையை இரண்டாவதாக காட்டியிருக்கின்ற இந்த தாரை அட்டவணையை நீங்கள் மாற்றவே கூடாது. இதில் இருக்கக்கூடிய வரிசை அப்படியே தான் நீங்கள் வச்சுக்கணும். ஆனால் உங்களுடைய பிறப்பு நட்சத்திரம் எதுவோ அதற்கேற்ற மாதிரி இந்த அட்டவணையை நீங்கள் மாற்றி எழுதி வச்சுக்கணும். இந்த ரெண்டு அட்டவணைகளும் சேர்த்து வச்சு எப்படி ஒரு நட்சத்திரத்திற்கு தினப்பலன் பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி இன்னும் விரிவாக தெளிவாக பார்க்கலாம். அதற்கு ஒரு உதாரணம் தரேன். இப்போது நான் எடுத்திருக்க அட்டவணை ராகுவின் சாரத்தில் பிறந்திருக்கக்கூடிய திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரங்களில் யாராவது பிறந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த அட்டவணை ரொம்ப சரியாக இருக்கும் தினப்பலன் கணிப்பதற்கு. இப்போ திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரங்களை யாராவது பிறந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன கேலண்டரில் பாருங்க. அப்படி பார்க்கும்போது புனர்பூச நட்சத்திரமாக இருந்தால் அவங்களுக்கு சம்பத்து தாரை, அதாவது அதிகமான செல்வத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இது சுப பலனை தரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்களை இன்னைக்கு கேலண்டர் நாள் இருக்கு அப்படின்னு சொன்னா அது விபத்தை தரக்கூடிய ஒரு நாள். அதனால இந்த நாளில் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த செஞ்சா அது உங்களுக்கு மோசமான விளைவுகளை தரும், அசுப பலன் தரக்கூடிய நாள் அப்படிங்கிறது இதனுடைய தினப்பலனாகும். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த 3 நட்சத்திரங்கள்ல ஒரு நாள் இன்னைக்கு தினப்பலனாக இருக்கு அப்படின்னு சொன்னா சேமத்தாரை, அதாவது சுபத்தை தரக்கூடிய நாள். சேமம் அப்படின்னு சொன்னா ஆசீர்வாதம் பண்ணும்போது அந்த காலத்துலலாம் சேமமா இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க, நல்லா இருங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது மாதிரிதான் இந்த நாள் உங்களுக்கு சுபமான பலனை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு நட்சத்திரம் இன்றைய நாளாக இருக்கு அப்படின்னு சொன்னா இதுக்கு பேரு பிரத்யேக தாரை, அதாவது அசுப பலனை தரக்கூடிய ஒரு நாள். நல்ல விஷயங்கள் செய்தால் அது நல்ல பலனை தராது, அதனால் கெடுதலான ஒரு தினப்பலன் நாளாக அமைந்துவிடும்.
அடுத்ததாக பரணி, பூரம், பூராடம் சாதகத்தாரை அப்படின்னா சுப பலனை தரக்கூடிய நாள். நல்ல விஷயங்கள்லாம் செய்யலாம். யாருக்குன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரங்களை பிறந்தவங்களுக்கு இந்த நாள் சாதகத்தாரை வரக்கூடிய நாள் ரொம்ப நல்ல நாளாக இருக்கும். கிருத்திகை, உத்திரம், உத்ராடம் அப்படிங்கிறது வதைத்தாரையாக அமையும். வதைத்தாரை அப்படின்னு சொன்னா அசுபமான பலனை தரக்கூடிய நாள். ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரங்களும் மைத்திரத்தாரை அப்படிங்கிறது சுபமான ஒரு நாளை தரக்கூடிய தினப்பலனாகும். அடுத்தது மிருகசீஷம், சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரங்களும் அதிமைத்திரத்தாரை மத்தியமமான பலனை தரும். மத்தியமமான பலன் அப்படின்னு சொன்னா பாதி, அதாவது ஒரு 50% சுப பலனும் 50% அசுபமான பலனும் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். இதே மாதிரி இன்னொரு நாள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த 3 நட்சத்திரங்களே ஒரு நாள் தினப்பலனாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அது ஜென்மத்தாரை மத்தியமமான பலன். பாதி சுபம் பாதி அசுபம், இதுதான் அன்னைக்கு நாளுடைய பலன். இப்போ நான் எழுதி காட்டியிருக்கிறது இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் உரிய நட்சத்திர தாரை நாள் எப்படி தினப்பலன் பார்க்கணும் அப்படிங்கிறத எழுதியிருக்கேன். நீங்களும் என்ன பண்ணுங்க, இந்த 2 அட்டவணைகளும் சேர்த்து உங்களுடைய நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்தை முதல் நட்சத்திரமாக வச்சு அந்த வரிசையை மாற்றாம அப்படியே நேராக எழுதிட்டு வாங்க. ஆனால் இரண்டாவது அட்டவணையை எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஜென்ம தாரையிலேருந்து அதி மைத்திர தாரை வரைக்கும் இந்த இரண்டாவது அட்டவணையை அப்படியே எழுதணும். இந்த 2 அட்டவணைகளை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த நட்சத்திர பலன் பார்க்கக்கூடிய இந்த தாரா பலன் என்பது நட்சத்திரத்தை அடிப்படையாக வச்சு கணக்கு செய்யக்கூடிய ஒரு அட்டவணை. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் என்பது ரொம்ப அவசியம். அந்த ஜாதகத்தை வச்சு தான் ஒருத்தருக்கு மிக முக்கியமான சுப பலனான ஒரு திருமணமாகட்டும், இல்லை ஒரு தொழில் செய்கிறீங்க, அப்போ அந்த தொழிலை பார்க்கணும், இன்னைக்கு இந்த தொழில் செய்யணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். இது பொதுவான அடிப்படையில் சொல்லப்படுகின்ற தினப்பலன். உங்களுடைய நட்சத்திரம் மட்டும் வச்சு தான் இதை கணக்கு செஞ்சிருக்கோமே தவிர உங்களுடைய ஜாதகத்தை அடிப்படையாக வச்சு இதை கணக்கு செய்யலை. அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனியை மையமாக வைத்து தான் நீங்கள் ஒரு தொழிலை தொடங்கணும். அப்போ திருமணம் அப்படின்ற மாதிரி சுப பலன்கள் பார்க்கக்கூடிய நாளாக இருக்கு அப்படின்னு சொன்னால் குருவை மையமாக வைத்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வைத்து பலன் எடுக்கணும்.
இன்னைக்கு வகுப்பில் எப்படி நம்ம தினப்பலன் பார்க்கலாம், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி நமக்கு அதிகமாக தெரியல அப்படின்னு சொன்னாலும், ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம இன்னைக்கு ஒரு நல்ல நாளை பார்க்கணும், திடீர்னு ஒரு நல்ல நாள் பார்க்க வேண்டிய ஒரு அவசரம் இருக்குது, ஜோதிடர் கலந்து ஆலோசிக்க முடியாத ஒரு வேலையாக இருக்குது, நம்ம ஏதோ நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த அட்டவணைகளை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய ஜாதகத்தை பார்க்காம நட்சத்திரத்தை மட்டும் அடிப்படையாக வச்சு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும், சுப பலனை தரக்கூடிய நாளா அப்படின்னு சொல்லி நீங்கள் கணக்கு செய்யலாம்.
மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.